நோலாதாற்றேன் உனபாதம் காணவென்று நுண்ணுணர்வின் நீலார் கண்டத்தம்மானும் நிறைநான் முகனும் இந்திரனும் சேலே கண்ணார் பலர் சூழ விரும்பும் திருவேங்கடத்தானே மாலாய் மயக்கியடியேன் பால் வந்தாய் போலே வாராயே. வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே. செந்தாமரைக் கண் செங்கனிவாய் நாள் தோள் அமுதே எனதுயிரே. சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே. அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாவடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாவடியேன் உன்னடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்றென்றருள் கொடுக்கும் படிக்கேழ் இல்லா பெருமானை பழனக் குருகூர்ச் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கிவ பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரிய வானுள் நிலாவுவரே. அடிக்கீழ் அமர்ந்து புகுந்து அடியீர் வாழ்மின் என்றென்றருள் கொடுக்கும் படிக்கேழ் இல்லா பெருமானை பழனக் குருகூர்ச் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்து திருவேங்கடத்துக்கிவ பத்தும் பிடித்தார் பிடித்தார் வீற்றிருந்து பெரிய வானுள் நிலாவுவரே.